சிறுநீரகம் என்பது நமது உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றி நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் ஒரு உறுப்பு. நமது உடலில் உள்ள கழிவுகளை வடிகட்டும் திறனை சிறுநீரகம் இழக்கும் போது நமது உடலில் ஆபத்தான அளவு கழிவுகள் சேரும். இதன் விளைவாக உடலில் ரசாயனங்கள் சமநிலையை இழக்கக்கூடும். தங்களுக்கு பல்வேறு வகையான சிறுநீரக நோய்கள் இருப்பதை அறியாத மில்லியன் கணக்கான மக்கள் இன்னும் உள்ளனர். அதனால்தான் இதை சைலண்ட் கில்லர் என்று அழைக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானோருக்கு நோய் முற்றிய பிறகுதான் அதை பற்றின விழிப்புணர்வே இருக்கும். இந்த சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சில முக்கிய உணவுப் பொருட்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெங்காயம். வெங்காயத்தில் இயற்கையாக உள்ள புரோஸ்டாக்லாண்டின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுவதுடன் உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. முள்ளங்கி. முள்ளங்கியில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக உள்ளது. விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் சிறுநீரகங்களை பாதுகாக்க உதவுகிறது. மஞ்சள். மஞ்சளில் குர்குமின், அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்துள்ளன. இவை சிறுநீரக வீக்கம் மற்றும் மைப்ரோசிஸை குறைக்க உதவும். பூண்டு. அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த பூண்டிலுள்ள மாங்கனீசு, விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் சல்பர் சேர்மங்கள் சிறுநீரக அழுத்தத்தை குறைத்து நச்சு நீக்கத்தை எளிதாக்குகிறது. சிகப்பு திராட்சை. சிகப்பு திராட்சையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் வீக்கத்தை குறைப்பதுடன் சிறுநீரகத்தில் கல் உருவாவதை தடுக்க உதவுகிறது. குடைமிளகாய். குடைமிளகாயில் பொட்டாசியம், லைகோபின் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் புற்றுநோய்க்கு எதிராக செயல்படும் ஆற்றல் கொண்டுள்ளது. பூசணி விதை. பூசணி விதையில் விட்டமின் இ அதிக அளவில் உள்ளது. நார்ச்சத்து, புரோட்டீன், இரும்பு சத்து இருப்பதால் சிறுநீர் பையில் கற்கள் உருவாகாமல் தடுப்பதோடு வெளிப்புற சேதத்திலிருந்து காக்க உதவுகிறது. முட்டைக்கோஸ். முட்டைக்கோசில் நிறைந்துள்ள பைட்டோகெமிக்கல் உடலுக்கு தீங்கு விளைக்கும் ஃப்ரீ ரேடிக்கலை உடைக்க உதவுகிறது. சிறுநீரகங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் திறனை கொண்டது. எலுமிச்சை. எலுமிச்சை சாற்றிலுள்ள சிட்ரேட் கால்சியம் உருவாகாமல் தடுப்பதால் சிறுநீரகத்தில் கல் உருவாகாமல் தடுக்க உதவுகிறது. செர்ரி பழங்கள். செர்ரி பழங்களில் அதிக அளவு நார்ச்சத்து, விட்டமின் சி நிறைந்துள்ளது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அழற்சி எதிர்ப்புக்கு மருந்தாகவும் செயற்படுகிறது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.